எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கருஞ்சீரகத்தோட மருத்துவ குணங்கள் தான். பல்வேறு நன்மைகளை கொண்ட கருஞ்சீரகம் சிறுநீரை தாராளமாக வெளித்தள்ளக்கூடியது. மாதவிலக்கை தூண்டும் தன்மையுடையது. இளந்தாய்மார்களுக்கு பால் சுரக்க செய்ய பால் சுரக்க செய்யும் மருந்தாகவும் இது விளங்குது. இதய அடைப்பை த சரி செய்யக்கூடியது. மூளையில ஏற்பட்ட கட்டியையும் கரைக்கும் தன்மை கொண்டதாமா இந்த கருஞ்சீரகம். நுரையீரல், குடல், மார்பகத்தில் புற்றுநோய் வராம தடுக்கும். வாயுவை வெளித்தள்ளுது. வலிப்பை போக்கும் மருந்தாவும் இந்த கருஞ்சீரகம் விளங்குது. கருஞ்சீரகத்தை பயன்படுத்தி நரம்புகளை பலப்படுத்தும் மருந்து தயாரிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தோம்னா கருஞ்சீரகம், தேன். செய்முறைன்னு பார்த்தோம்னா கருஞ்சீரகத்தை லேசா வறுத்துட்டு பொடி செய்து கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். இதோட அரை ஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து உணவுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நரம்பு பலப்படுமாமா. சளி, காய்ச்சல், இருமல், தொண்டைக்கட்டு, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளும் தீருமா. நெஞ்சு சளியை கரைத்து வெளியேற்றும் ஆற்றல் இந்த கருஞ்சீரகத்து கருஞ்சீரகத்துக்கு இருக்கு. கருஞ்சீரகத்தை பயன்படுத்தி விக்கலுக்கான மருந்தும் தயாரிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தோம்னா கருஞ்சீரகம், மோர், உப்பு. ஒரு டம்ளர் அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு மோர் எடுத்துட்டு இதோட கால் ஸ்பூன் கருஞ்சீரக பொடி, உப்பு சேர்த்து குடிச்சோம்னா விக்கல் சரியாகுமாமா. இரத்த ஓட்டமும் தூண்டப்படுமோ, வாயும் வெளியேறும். கருஞ்சீரகத்தை கொண்டு தோல் நோய்க்கான தைலமும் தயாரிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தோம்னா நல்லெண்ணெய். கருஞ்சீரகத்தை ஒரு பாத்திரத்தை கருஞ்சீரகம் சரிங்களா, ஒரு பாத்திரத்துல நல்லெண்ணெயை ஊற்றணும். இதோட கருஞ்சீரக பொடி சேர்த்து தைல பதத்துல காய்ச்சி எடுத்துடணும். இதை பூசிட்டே வந்தோம்னா மண்டை கரப்பான் நோயினால் ஏற்படும் புண்கள், அரிப்பு போன்ற பிரச்சனை சரியாகுமா. சொறி, சிரங்கு, படை என எந்த வகை தோல் நோயிலா இருந்தாலும் குணமாகுமா. பூஞ்சி காளான்கள், நுண்மி நுண்கிருமிகளை போக்கும் தன்மையும் இதுக்கு இருக்குதாமா. உள்ளுறுப்புகளை தூண்டும் உள்ளுறுப்புகளையும் தூண்டுமாமா. கருஞ்சீரகத்தை பயன்படுத்தி குரட்டை நெஞ்சு சளிக்கான மருந்தும் தயாரிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தோம்னா கருஞ்சீரகம், தும்பை இலை. செய்முறைன்னு பார்த்தோம்னா அரை ஸ்பூன் கருஞ்சீரகம், ஒரு பிடி தும்பை இலையோடு ஒரு டம்ளர் நீர் விட்டு கொதிக்க வச்சு இதை வடிகட்டி ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா நெஞ்சு சளி வெளியேறுமா. சரி, ஓகேவா? குரட்டை பிரச்சனையும் தீருமா. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். கருஞ்சீரகத்துல எவ்வளோ மருத்துவ பயன்கள் இருக்கு பார்த்தீங்களா? இந்த கருஞ்சீரகம் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது தவறா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.